அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னு சொன்னா அவனை மூணு விஷயம் இறந்து போன பிறகும் நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் அவருக்கு. அவரை மூணு விஷயம் பண்ணா நன்மை சேர்ந்து கொண்டு இருக்கும். முதல்ல சதக்கத்தும் ஜாரியா, அவன் செய்த சமுதாயத்துக்கு மத்தியில ஏற்பட்ட நல்ல விஷயங்கள். உதாரணமா மதரசா கட்டுறது, பள்ளிவாசல் கட்டுறது, குர்ஆன் வாங்கி தர்றது, புத்தகங்கள் வாங்கி தர்றது, அல்லது ஒரு நபரை ஆலிமாக்குவது, சேவை செய்வது, கிணறு வெட்டு, தண்ணி வெட்டு, கிணறு வெட்டுவது, இது போன்ற அமல் நம்ம ஈடுபடுகின்ற பொழுது அந்த பள்ளியில தொழுகின்ற காலமெல்லாம் அந்த பள்ளிக்கு உதவி நபருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும், இறந்தாலும் சரிதான். இது சதகத்துன் ஜாரியா. ரெண்டாவது பாருங்க என்னன்னு சொன்னா, நம்ம கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கல்வி, அந்த கல்வியை பெற்ற நபர் அந்த கல்வியை பெற்று அமல் செய்யும் காலமெல்லாம் அதை கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு நன்மை போய் கொண்டே இருக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபி எப்பயோ இறந்து போயிட்டாங்க, ஹிஜ்ரி 100லயே இறந்து போயிட்டாங்க. எத்தனை வருஷம் ஆகுது? 1300 வருஷம் இறந்து போய். ஆனா அவங்க ஏற்படுத்திய பள்ளிவாசல், அவங்க வாழ்ந்த வீடு, அவங்க ஏற்படுத்திய மதரசா இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. யோசிச்சு பாருங்க, 1300 ஆண்டுகள் இங்க படிச்சு வெளியே வர ஆலிம் நன்மை ஆட்ட போகுது.
அங்கே ஒரு லைப்ரரியும் இருக்குது.
இப்னு அப்பாஸ் கூட போயிட்டு தான் இருக்கு. இப்ப நம்மளுடைய மௌத்தம் அப்படிதான் இருக்கணும். சும்மா வந்தோம் போனோம் வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் போனதுக்கு இல்லாம நம்ம இறந்து போனாலும் நம்மளை கொண்டு சமுதாயம் உயிர் பெற்றிருக்கணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்?
இன்ஷா அல்லாஹ்.
அதே போல மூணாவது விஷயம், ஃபர்ஸ்ட் சதக்கத்தும் ஜாரியா, ரெண்டாவது இல்மை எத்தி வைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் இப்ப ஸ்பாட் வந்துருச்சு. ஸ்ட்ரைட்டா பாருங்க,
நேரா.
ஒரு மினாரா தெரியுதா? பழைய மினாரா தெரியுதா?
ஆமாம்
இந்த பள்ளிவாசலுக்கு மூணு பேர் இருக்கு. மஸ்ஜிதே அலி, மஸ்ஜிதே பிலால், மஸ்ஜிதே உஸ்மான், மஸ்ஜிதே அலி சொல்லப்படுது. இதுதான் முதல் முதல்ல மெஹராப் வைக்கப்பட்ட பள்ளி. இந்த மினாரா இருக்குல்ல, மினாரா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மினாரா இங்க தான் வச்சாங்களாம்.
ஆமாம் ஆமாம்.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல முதல் முதல்ல மினாரா வைக்கப்பட்ட பள்ளி இந்த பள்ளி தான். லெஃப்ட் சைட்ல வருது பாருங்க, ஃபுல்லா மூடிதான் வச்சிருப்பான், உள்ளலாம் போக முடியாது, இங்க என்ன பார்க்கணும். லெஃப்ட் சைடு பாருங்கம்மா, லெஃப்ட் சைடு தேக்கோ, पहले मीनार रखना का पल्ली आ गया. लेफ्ट साइड देखो, ये मस्जिद पहला मीनारा बना बने है.
இங்கிலீஷ் படிக்கிறாரு.
லெஃப்ட் சைட்ல பாருங்க, போலீஸ் வந்து பார்த்தானே அவனை புடிச்சு ஜெயில போட்டு போயிடும். ஏன்னா ஃபுல்லா மூடி இருக்கு, எது எகிரி குதிச்சு போறாங்க அவங்கள, எகிரி குதிச்சு போறாங்கம்மா. திருப்பி இப்பதான் வருவோம் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
மற்ற ரெண்டு பேரும் என்ன பேருங்க சரி அந்த பள்ளியாசலுக்கு?
மஸ்ஜிது பிலால், மஸ்ஜிதே உஸ்மான், மஸ்ஜிதே அலி.
ஆ, மஸ்ஜிதே அலி.
ஆமா, ஒவ்வொரு பேருக்கும் ஒரு வரலாறு இருக்கு. ஆனா இந்த வரலாறு தான் சரியான வரலாறா இருக்கு. முதல் முதல்ல மெம்பர் வைக்கப்பட்ட பள்ளி, மெஹராப், அதாவது மினாரா வைக்கப்பட்ட பள்ளி.
மினாரா வைக்கப்பட்ட பள்ளி.
ஆமா,
ஓ, இதை பார்த்து தான் அங்கே ஊரில் வேறு ஏதாவது வச்சுக்கிட்டாங்களோ?
ரைட் சைடு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃப் மக்கள் அடிச்சாங்கல்ல, ஆமா, அடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க.
கல்லால் அடித்த இடம்.
அது அங்க வரும். சக்கீன தோட்டத்துல உட்கார்ந்து சொன்னா இல்லையா நானு, அந்த தோட்டம் ரைட் சைடு பாருங்க, ரைட் சைடு வரும்.
ஆமா, ஒரு தோட்டத்தில்.
ஸ்லோ பண்ணுவாங்க இன்ஷால்லா பாருங்க. இந்த தோட்டத்துக்கு பேரு அத்தாஸ் தோட்டம்.
ம்.
அத்தாஸ் யாருன்னா அந்த வரலாறு சொல்லியிருப்பேன் நான் சொன்னா இல்லையா, அந்த திராட்சை கொண்டு வந்து கொடுத்தாங்க ஒரு நபர் சொன்னா இல்லையா, அந்த அடிமையுடைய பேர் தான் அத்தாஸ்.
ம்.
இந்த தோட்டத்துக்கு அந்த பேரே வச்சுட்டாங்க.
கல்லால் அடிச்சிருக்கிறாங்க இங்கே.
அடி வாங்கி ஓய்வெடுத்த இடம் அது.
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப ஸ்லோ பண்ணுவாங்க பாருங்க. இந்த கேட் தெரியுதுல்ல, இந்த கேட்டுக்குள்ளதான். ரைட் சைடு பாருங்க. ரைட் சைடு இருக்கும் அமரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. ஆமாம்,
என்ன சொல்றது,
பத்தர் மே மாரா உஸ் வக்த்.
पत्थर में मार लगने के होने के बाद यहाँ से आपको रेस्ट
அரம் கியா, அரம் கியா.
हराम किया. ரைட் சைடு பாருங்க ஜி.
ஆ,
விவசாயம் நடக்குதே.
ஆமா ஜி, ஆனா உள்ள அலோடு கிடையாது ஜி.
ம்.
மஸ்ஜித்ல இருக்கு பாருங்க.
ஆமா இருக்கு.
ரசூலுல்லாஹ் உட்கார்ந்த இடம் எல்லாம் இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க உள்ள.
அந்த பள்ளிவாசல் அதை சுற்றி உள்ள இடம்.
ஆமா.
ஆமா, அந்த பள்ளிவாசல் பேரு மஸ்ஜிதே அத்தாஸ்.
ம். ஓ, அதுக்கு நேரு தான் அந்த மொத மொத இது வைக்கப்பட்ட பள்ளி அங்கேயே இருக்குது.
இன்ன வரைக்கும் இதை பாதுகாத்துட்டு வராங்க அப்படியே.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
பார்த்தாச்சா?
பார்த்தாச்சுங்க.
ஓகே.
அதான் இல்லை.
இப்போ அடுத்து பார்க்க போறது மஸ்ஜிதே கூ.
மஸ்ஜிதே பூ.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் தாயிஃப் மக்கள் அடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க சொன்னா இல்லையா, அந்த இடம் தான் மஸ்ஜிதே கூ.
ம்.
திருப்பி அங்கேயும் அடிக்க ஆரம்பிச்சும் போது இங்க வந்து ஓய்வு எடுத்தாங்க. இப்ப அந்த பள்ளிவாசல் பார்க்க போறோம்.
இந்த தாயிப் நேரத்தில் தான் அவர் நிறைய கல்லடி பட்டிருக்கிறாரு.
ஆமா, போற வழியில மறுபடியும் அந்த மஸ்ஜிதே மெஹராப், அந்த அந்த இது இருக்குல்ல, மினாரா வச்சாங்க தெரியுமா, ஃபர்ஸ்ட் மினாரா, மறுபடியும் அந்த இடம் வரும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அப்போ நாகூர் ஹனீஃபா இதை பார்த்துட்டு தான் பாடினாரா தாயிப் நகரத்து வீதியில் என்ன? தாஹா நபி அடித்தாங்களா இல்லை முகமது ரசூல் அவங்களை அடித்தாங்களா ஹஜ்ரத்?
ரசூலுல்லாஹ்க்கு 103 பேர் இருக்கு. தாஹாவும் ரசூலுல்லாஹ் பேர் தான்,
ஓ, அதுவும் அவர் பேர் தான். அப்போ தாஹாங்கிறது வேறு நபி இல்லையா?
வேற நபிலாம் இல்லை.
சரி, ரைட், இன்ஷா அல்லாஹ்.
மறுபடியும் பாருங்க, லெஃப்ட் சைடில் முதல் முதல்ல மினாரா வைக்கப்பட்ட பள்ளி மறுபடியும் வருது. லெஃப்ட் சைடில் வருது, பார்க்கக்கூடியவங்க பாருங்க சார்.
लेफ्ट साइड में देखो, पहले पहले वो मीनारा रखा, वो मस्जिद आता है।
என்ன?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் சொல்ல சொல்ல சொல்லுங்கள். लेफ्ट साइड में देखो, पहले
हाँ, लेफ्ट साइड में देखो, पहले मीनार रखना हुआ का मस्जिद आता है।
ये मस्जिद में पहला पहला मीनारा रखा।
அவங்க புரியும் இன்ஷா அல்லாஹ். லெஃப்ட் சைடில் வருது பாருங்க.
लेफ्ट साइड में ये मस्जिद।
ஆமா, ரைட் சைடில்
ये
ஆமாம்,
அத்தாஸ் தோட்டம், லெஃப்ட் சைடில் இந்த பள்ளி.
ஓ, அவங்க அத்தாஸோட தோட்டம் இங்கிருந்து அது வரலும் இருக்கு.
இதான்
இது எல்லாமே
முனாரா வந்து வச்சு பழகுனாங்க கட்டி.
இதான் ஸ்டார்டிங் இருக்குல்ல, அத்தாஸ் தோட்டம் தான் ரைட் சைடில் இருக்குது.
இதெல்லாம் அத்தாஸ் தோட்டம் தான்.
அந்த பில்டிங்லாம் அப்படியே இருக்கோ?
ஆமாம்,
அந்த ரசுல்லா ஓய்வு எடுத்த பில்டிங் தானே அது?
ஓய்வெடுத்த பள்ளி வருது, அடுத்து வரும்.
இந்த தோட்டம்.
இந்த காலத்துலலாம்
தோட்டம் ரைட் சைடில் இருக்கு, லெஃப்ட் சைடில் மினாரா பள்ளிவாசல்.
ஆ.
உள்ளே போயிட்டாங்க.
உள்ளக்க போக கூடாது, போலீஸ் பார்த்தானா புடிச்சு போடுவான் ஜி.
மாஷா.
ஃபைனை போட்டுருவான், 1000 ரியால் போட்டுருவான் ஃபைனை. இப்ப அடுத்து வர போறது மஸ்ஜிதே கூ, ரைட் சைடில் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல இங்க தான் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுத்தாங்க. திருப்பி அடிக்க ஆரம்பிக்கவும் தான் இந்த தோட்டத்துக்கு வந்தாங்க. அங்க தொழுததாகவும் வரலாறு சொல்லப்படுகின்றது. ரைட் சைடு வருது பாருங்க, இந்த மக்கள்லாம் நிக்கிறாங்களா, ரைட் சைடு வருது பாருங்க.
மக்கள் நடமாட்டம்
இதான் மஸ்ஜிதே கூ.
இங்கே தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரசுல்லா ஓய்வு எடுத்தது தாயிப் நகரத்தில்.
ஆமா, தொழுததாகவும் சொல்லப்படுது.
மஸ்ஜித் கூ.